தலைப்பு தி போட்டோடாமா ஆஃப் கிரியேஷன் சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம் பக்கம் எழுபத்தி ஒன்பது பரிசுத்த ரோம பேரரசு லூயி தி பயஸ் பாவ மன்னிப்பு தருகிறார் நெப்போலியன் போப்பை எதிர்த்து நிற்கிறார் சரகோசாவில் நெப்போலியனின் போர் வீரர் கிறிஸ்தவத்தின் பெயர் அதனுடைய எஜமானருடைய ஆவி இல்லாமலேயே படிப்படியாக ஐரோப்பாவின் மக்களிடையே பரவ ஆரம்பித்தது கிறிஸ்தவன் என்ற பெயர் பிரபலமடைந்தது இத்தாலியின் புளோரன்ஸ் நகரில் உள்ள குருமார் கூடும் மண்டபத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஓவியத்தின் மூலமாக இந்த சிறப்பு பெயரின் முக்கியத்துவமானது அர்த்தமானது சித்தரிக்கப்பட்டுள்ளது இந்த ஓவியத்தின் காட்சியில் பேரரசரும் போப்பும் ஒரு சிங்காசனத்தில் அருகருகே அமர்ந்திருக்கின்றனர் அவர்களுக்கு இருபுறமும் படிகட்டுகளை போன்ற இருக்கைகளில் பேரரசரின் பக்கமாக இராஜாங்க அதிகாரிகளும் போப்பின் பக்கமாக பேராயர் மதகுருக்கள் போன்றோரும் அமர்ந்திருக்கின்றனர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வேசித்தனம் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்துவின் நிச்சயிக்கப்பட்ட கணிகை என்று கூறிக்கொள்ளும் கள்ள சபைக்கும் பூமியின் ராஜாக்களோடும் நடக்கும் திருமணத்தை இந்த ஓவியம் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுவதாக சிலர் கூறுகின்றனர் வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் ஆயிரம் வருஷம் உலகை ஆளுவதற்காக மேசியாவாக வரும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையானது இப்படியாகத்தான் நிறைவேறியது என்று அப்போது உருவான உபதேசமே இந்த கூட்டணிக்கு அடிப்படையாக அடிப்படை காரணமாக இருந்தது பூமியில் கிறிஸ்துவின் பிரதிநிதியாக போப்பு இருந்து கிறிஸ்துவின் அரசாங்கம் பூமியின் ராஜாக்களால் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்பதே தெய்வீக நோக்கம் என்று சொல்லி இந்த காரியமானது முன்வைக்கப்பட்டது ஐரோப்பாவில் இந்த நிலைமை பல நூற்றாண்டுகளாக நிலவியது பதினாறாம் நூற்றாண்டில் சீர்திருத்த இயக்கம் முளைத்தெழுந்தது ஆனால் ரோம சபையின் இந்த குமாரத்திகள் பூமியின் அதிகாரங்களை மணந்து கொண்டு தங்களுடைய சொந்த புனித பேரரசர்களை உருவாக்கினார்கள் நெப்போலியன் போனபாட் போப்பை பிரான்சுக்கு கைதியாக அழைத்து சென்ற போது இந்த முழு கோட்பாட்டிற்கும் அதன் அமைப்புகளுக்கும் பலத்த அடி விடுத்தது மாயாஜாலமான அந்த புனித சட்டங்கள் யாவும் உடை செப்டம்பர் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் விக்டர் இமானுவேல் என்பவர் ரோமை கைப்பற்றினார் இது ஒரு மரணடியாக இருந்தது இருண்ட காலத்தின் தவறுகளில் ஒன்றான சபையும் பூமியின் அரசாங்கமும் இணைவது என்பது வேதாகம ஆவிக்கு முரணானது என்பதையும் எனவே கிறிஸ்துவின் சபையானது பூமியின் ராஜாக்களோடு சேர்ந்து ஆளுகை செய்யக்கூடாது அவர்களை மணந்து கொள்ளவும் கூடாது மாறாக முதலாம் உயிர்த்தெழுதலில் தனது மீட்பரோடு இணைவதற்காய் அவள் அவரது இரண்டாம் வருகை வரைக்கும் காத்திருக்க வேண்டும் என்பதை பொதுவாகவே வேறு மாணவர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்கள் பின்புதான் அவள் அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவாள் வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஆமேன்